Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா செட்டிநாடு ஸ்பெஷல் கேபேஜ் Soup. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் நான்வெஜ் சூப்பை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் இதோட டேஸ்ட் தெரியும். இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் 2 கப் அளவுக்கு கேபேஜ், அதாவது முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இதை சாப் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் மீடியம் சைஸில். இப்போ இதுக்கு 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியும் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளைப்பூடும் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். இதில் 2 தக்காளியை நல்லா நைஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்து இதை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஏற்கனவே நான் வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஜாஸ்தி போட்டுறாதீங்க. இப்போ இதுக்கு 3 கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு கல்பாசி எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு பட்டை ஒடிச்சு வச்சுருக்கேன், ஒரு பிரிஞ்சி இலையும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பெரிய கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இதில் இப்போ இந்த வாசனை பொருட்கள் எல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். இது வந்து சிவக்கெல்லாம் வதக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கினதுக்கப்புறமா நம்ம இதில் இந்த இஞ்சியும் பூண்டும் கிரேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும், ஜாஸ்தி வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது பச்சை வாசனை போயிருச்சு. இந்த டைமில் நான் இப்போ இந்த பச்சை மிளகாயும் தக்காளியும் நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கணும். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் அடியில் பிடிக்காத லெவலுக்கு வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். சேர்த்தோம்னா இது இப்போ அந்த தக்காளி இந்த மஞ்சள் தூள் சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி விடும். அப்போ நல்லா ஈஸியாக வதங்கிரும். அதனால் இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த கேபேஜ், இதை வந்து இதில் இது தக்காளி கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நான் ஓரளவுக்கு இந்த தக்காளி கூட நல்லா சேர்ந்து வதங்கி வர லெவலுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு வதக்கி வேகெல்லாம் வைக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் ஒரு 4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். இது Soup, அதனால் தண்ணி கொஞ்சம் கூடவே தான் விட்டு செய்யணும். ரொம்ப குழ குழன்னுலாம் வைக்கக்கூடாது, நல்லா தண்ணியாக விடணும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். டேஸ்ட் பார்த்துட்டு கூட நீ வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு தண்ணி எல்லாம் சேர்ந்து நல்லா இந்த மசாலாக்கள் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி நல்லா வந்து வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ மீடியத்தில் வச்சு இந்த நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு டைமெல்லாம் இல்லை, கொஞ்சம் இடையில திறந்து பாருங்கள். இந்த கேபேஜ் வந்து நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வெந்து வர அளவுக்கு நல்லா இதை கொதிக்க விடுங்க. நான் இப்போ கேபேஜ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு இப்போ வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு கடைஞ்சி, அதை சேர்க்க வரோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பருப்பு சேர்த்த உடனே தேவையாக இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரொம்ப பொங்கி வந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பருப்போடு சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் வேறு இடத்துல எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதனால 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு இதுவும் சேர்த்து கொஞ்சம் பொரிய விடணும். மிளகு வந்து படப்படான்னு வெடிக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது பொரியும் போது நான் கொஞ்சம் கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து இதை நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா Soup, அதில் வந்து சேர்க்க போகிறோம். இந்த தாளிப்பு சேர்த்த உடனேயும் அவ்வளோ ஒரு கமகமாக வாசம் வரும். இதையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கின கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த தாளிப்பு இந்த கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து இந்த சூப்பில் கலந்துட்டு உடனே சர்வ் பண்ணாதீங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே மூடி ரெஸ்ட்டில் வச்சுருங்க. எந்த பொருளானாலும் சமைச்ச உடனேயும் சாப்பிட்றத விட ஒரு 10-15 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லபடியாக எல்லா இடத்துலையும் கலந்து ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் 10 நிமிஷம் கழித்து இப்போ இதை எடுத்து சூடாக பரிமாறலாம். ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய செட்டிநாடு முட்டைக்கோஸ், அதாவது கேபேஜ் Soup ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ரெசிபிகள் போடுறேன்னு பாருங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.